அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக மன்னன் கிஸ்ரா அவர்களுக்கு ஹிஜ்ரி வருடம் ஆறாம் ஆண்டில் ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த கடிதத்தை சுமந்து சென்றவர் அவர்தான் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா சஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவ்வாறு பல பகுதிகளுக்கு ஹிஜ்ரி ஆறாம் வருடம் அரபி அல்லாத அஜம் தேசங்களை ஆண்டு கொண்டிருந்த சக்கரவர்த்திகள், பேரரசர்கள், அதே போன்று இதர பகுதிகளுக்கு பொறுப்பாக நியமனம் பெற்றிருந்தவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்புகிறார்கள், இஸ்லாத்தின் அழைப்பை விடுத்தவர்களாக. இவ்வாறு புறப்பட்டு செல்லுகின்ற புறப்பட்டு செல்வதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதரவர்கள் தேர்ந்தெடுத்த ஒவ்வொருவருக்குள்ளும் தனிச்சிறப்புகள் இருந்து கொண்டிருந்தன. அதே நேரத்தில் இந்த காரியத்துக்கு போதிய துணிச்சலும் தைரியமும் தாராளமாக தேவை தேவைப்படக்கூடியதாகவும் காணப்பட்டன. ஏனென்றால் அவர்கள் பேரரசர்கள், அவர்கள் எங்கே நமக்கு யுத்தத்துக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்த்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் தூதருடைய கடிதத்தை சுமந்து சென்ற தூதுவர்களுக்கு மத்தியில் சிலருடைய கடிதங்கள் ஏற்கப்பட்டு அதை சுமந்து வந்தவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டு சன்மானங்கள் வழங்கப்பட்டு பெருமதிப்போடு திருப்பி அனுப்பப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். ஹிரக்கல் மன்னன் போ போன்றவர்களை உதாரணமாக குறிப்பிடலாம். இன்னும் சிலர் அந்த கடிதத்தை ஏற்றார்கள், ஆனால் அதற்கு போதிய ஒரு பதிலை அவர்கள் கொடுக்காமல் இன்னமும் ஒரு பகுதியிலிருந்து தனக்கு வந்த ஒரு அழைப்பு என்பதை போன்று அதை பார்த்து சும்மா இருந்து விட்டார்கள். இன்னும் சிலர் கடுமையாக சினம் கொண்டு அதை பெரிதுபடுத்தி இறுதியில் அவர்கள் பல விளைவுகளையும் சந்தித்துக் கொண்டார். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் ரோம் பகுதியின் காலத்து மன்னன் கிஸ்ரா. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் தூதரிடத்திலிருந்து வந்த அந்த கடிதத்தை அவருடைய தூதுவராகிய அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்து அவையில் சமர்ப்பித்த நேரத்திலிருந்து மிகவும் ஏளனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது அந்த கடிதம் ஆரம் கடிதம் வாசிக்கப்பட்டு அதில் ஆரம்பத்தில் எழுதப்பட்டிருந்தது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று. மேலும் அல்லாஹ்வின் தூதருட அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து ரோம் நாட்டு மன்னன் கிஸ்ரா அவர்களுக்கு என்று எழுதப்பட்டதை செவிமடுத்தவுடன் அதற்கு அதற்கு பின்னால் என்னதான் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை கூட பார்க்காமல் கிழித்து எறிந்து விட்டார்கள். ஏனென்றால் எப்படி என்னுடைய பெயருக்கு முன்னதாக முஹம்மது அவருடைய பெயரை எழுதுவார் என்று சொல்லி கர்வம் கொண்டவனாக கிழித்தெறிந்தான். மேலும் கடிதத்தை சுமந்து வந்த அந்த தூதுவரை வெளியேற்றுமாறு கடும் கோபத்தோடு கூறுகின்றான். அந்த தருணத்தில் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியோ அவர்கள் தப்பிவிடுகிறார்கள். தப்பித்து அல்லாஹ்வின் தூதருடைய அவைக்கு வந்து சேருகின்ற ஒரு வாய்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இன்னும் ஒரு அல்லாஹ்வின் தூதருடைய தூதுவரை இன்னும் ஒரு மன்னன் கொலை செய்து விடுகிறான். அவ் அந்த அளவுக்கு இந்த விடயம் மாற்றம் பெறுகிறது. இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய அவைக்கு சபைக்கு வந்த அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய செய்திகளை கேட்டு சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், அதாவது அல்லாஹ் அவனுடைய ஆட்சியை கிழித்தெறிந்து விடட்டும் என்று. மஸ்ஸக் அல்லாஹு முல்கஹு. அந்த நிகழ்வு அவ்வாறே நடக்கிறது. அது சம்பந்தமான பதிவு மிகவும் நீண்டதாக இருக்கிறது என்பதனால் நான் அதை இந்த இடத்தில் கூறுவதை தவிர்த்து கொள்கின்றேன். ஆனால் நீங்கள் தேடி பாருங்கள், எப்படி அல்லாஹ் அவனுடைய ஆட்சியை கவிழ்த்தான், எப்படி அவன் கொலை செய்யப்பட்டான், இந்த தூதுவர் தப்பித்து சென்று விட்டாலும் அல்லாஹ்வின் தூதருக்கு எப்படி அவன் தகவல் அனுப்பி ஒரு அடிமை போன்று தன்னிடத்தில் அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். ஆனால் அதை விட்டும் விட்டும் அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதரை எப்படி பாதுகாத்து கண்ணியப்படுத்தினான் என்ற பல தகவல்களும் நான் சொல்லாமல் விட்டு அந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை நீங்கள் தேடி படிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வஃபாத்தாகினார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இன்னும் ஒரு சஹாபியை பற்றிய ஒரு சிறிய அறிமுக குறிப்பு என்றே கூறலாம். இது சம்பந்தமாக இன்னும் நிறைய படிப்பதற்கு அழைப்பு விடுத்தவனாக மற்றும் ஒரு சஹாபியின் சிறிய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.